ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை முயலும் ஆமையும். இந்த கதையை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். Welcome to five minute story. கதை சொல்லும் நான் உங்கள் வைஷு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காட்டில் ஒரு முயலும் ஒரு ஆமையும் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த முயலுக்கு வந்துட்டு இந்த காட்டிலே நான் தான் ரொம்ப வேகமாக ஓடக்கூடியவன், என்னைய மாதிரி யாராலையும் ஓட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நினப்பு. இதை எப்போ பார்த்தாலும் ஆமைக்கிட்ட சொல்லி சொல்லி ஆமையை மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசிட்டே இருக்கிறது முயல். ஆமையினால இதை ஒரு அளவுக்கு மேலே பொறுத்துக்கவே முடியல. உடனேவும் இதில் யார் பெரியவன்னு பார்க்கறதுக்காக ஒரு ரேஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. ரேஸ் வைக்கிறாங்க. ரேஸ் வைக்கிறதுக்கு ரெண்டு விதமான பாதையை சூஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து சமவெளியில் ஃபர்ஸ்ட் ரவுண்டு, செகண்ட் ரவுண்டு வந்துட்டு கொஞ்ச தூரம் சமவெளி, அப்புறம் ஒரு பெரிய குளம், அதை தாண்டினதுக்கு அப்புறமா பந்தயக்கோடு, அதை தொடுறவங்க தான் ஜெயிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்துட்டு முயல் ரொம்ப வேகமாக ஓடி பந்தயக்கோடு டச் பண்ணி ஜெயிச்சிருது. முயலுக்கு ஒரே சந்தோஷம், நான் சொன்ன போலவே என்னை ஜெயிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை, உன்னால் என்னை வின் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசிக்குது. செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்துட்டு முயல் அது மாதிரி ரொம்ப வேகமாக ஓடி குளத்து பக்கத்தில் போன உடனேயே அதுக்கு தண்ணியில் குதிக்கிறதுக்கு பயம். உடனே என்ன பண்ணுச்சு, அப்படியே நின்றுக்குச்சு. பட் ஆமை மெதுவாக வந்து குளத்துக்கிட்ட வந்த உடனேயே தண்ணியில் வேகமாக குதிச்சு நீந்தி போய் அந்த பக்கம் பந்தய கோட்டை தொட்டு ஜெயிச்சிருச்சு. முயலுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு, ஐயோ ஆமை ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ ஆமை சொல்லுச்சு, உன்னால் சம வெளியில வேகமாக ஓட முடியும்னா தண்ணியில் என்னால் வேகமாக நீந்த முடியும், அதனால உன்னைய விட நான் எந்த வகையிலுமே குறைஞ்சவன் கிடையாது. ஒருத்தங்களோட குறைய சொல்லி எப்பவும் அவங்களை மட்டம் தட்டி பேசக்கூடாது, அவங்கக்கிட்ட இருக்கிற திறமையை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. வா இப்போ நாம் ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயலை கூட்டிகிட்டு போய் முயல் மேலே ஏறிக்குச்சு. சம வெளியில முயலை மேலே ஆமை இருந்துச்சு. முயல் வேகமாக ஓடி குளத்து வரைக்கும் வந்துருச்சு. இப்போ ஆமையோட முதுகில் முயல் ஏறி உட்காந்துக்குச்சு. இப்போ ஆமை வேகமாக தண்ணியில் நீந்தி அக்கறைக்கு கொண்டு போய் முயலையும் சேர்த்து ஜெயிக்க வச்சிருச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற கருத்து என்னன்னா, ஒருத்தவங்களோட குறைய சொல்லி அவங்களை மட்டம் தட்டாமல் திறமையை பார்த்து கற்றுக்கணும். இதுதான் இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிற கருத்து. இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. மீண்டும் ஒரு கதையுடன் இன்னொரு நாள் சந்திக்கிறேன்.